இன்றைய தேவ பிரசன்னம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை எல்லா தீமைக்கும், பூமியில் உள்ள சகல தீமைக்கும் நம்மளை விலக்கி மீட்டு காத்து கொண்டார். நம்முடைய பாவங்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் மன்னித்து நம்மை பரிசுத்தமாய் வழிநடத்தி கொண்டு வருகிறார். நாம் நம்முடைய நாவினாலே எப்பொழுதும் கர்த்தருக்கு நன்றி சொல்ல கடவோம். நம்முடைய அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து நம்முடைய நோய்களையெல்லாம் குணமாக்கி நம்மை அழிவுக்கு விலக்கி மீட்டு நம்முடைய பிராணனை காத்து கொண்டார். நம்முடைய பலவீனத்தின் போதெல்லாம் அவருடைய பலத்தினாலே இடைக்கட்டி நம்மை வழிநடத்தி காத்து கொண்டார். நம்முடைய தேவைகள் அனைத்தையும் சந்தித்து நம்மை இந்த பூமியிலே வெட்கப்படுத்தாதபடி வழிநடத்தி கொண்டு வருகிறார். ஆதலால் நம்முடைய தேவனுக்கு அவருடைய பாதத்திலே நாம் எப்பொழுதும் அமர்ந்திருந்து நம்முடைய பரிசுத்த நாவினாலே துதி செலுத்தி கொண்டே இருப்போம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.